அனைவருக்கும் வணக்கம். Velu academy யூடியூப் சேனலில் தொடர்ச்சியான தமிழ் வீடியோ பதிவுகளை பதிவிட்டுட்டு வரோம். இதுவரையிலும் போட்ட வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கல, தலைவர்கள் மற்றும் அறநூல்கள் வீடியோ பதிவு பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தரோம். அப்படி இல்லைனா மேலே ஒரு ஐக்கான் வரும். அந்த ஐக்கானில் பார்த்தீங்கன்னா அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிங்கனாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த வீடியோ பதிவுகளை பார்க்கலாம். இன்றைய வீடியோ பதிவில் வேலு நாச்சியார் பற்றிய சிறப்பு தகவலை பற்றி பார்க்க போகிறோம். வேலு நாச்சியாரினுடைய சிறப்பு, அவங்க எப்படி போர் புரிஞ்சாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. வாங்க நம்ம பார்க்கலாம். வேலு நாச்சியாரினுடைய பிறப்பு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. எப்போ? ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. இவங்க எங்கே பிறக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னா ராமநாதபுரம். எங்கே பிறக்கிறாங்க? ராமநாதபுரத்தில் பிறக்கக்கூடியதாக இருக்குது. சரி, ஓகே. பெற்றோர் யார் அப்படின்னா செல்லமுத்து மற்றும் சக்கந்தி முத்தாத்தாள். செல்லமுத்து மற்றும் சக்கந்தி முத்தாத்தாள். ஏன்னா நம்ம செல்லமுத்து பார்ப்போம், ஆனால் அவங்களுடைய அம்மா பேரை பார்க்க மாட்டோம். இதுலேருந்து நமக்கு வினாக்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். அதனால் அதை இது மாதிரி எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லா வீடியோ பதிவுகளுமே இருக்கும். மறக்காமல் எல்லா வீடியோ பதிவும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேலு நாச்சியார் அவர்களுக்கு தெரிந்த மொழிகள் என்ன அப்படின்னா தமிழ் மொழியில் புலமை பெற்றவர், ஆங்கில மொழியில் புலமை பெற்றவர், பிரெஞ்சு மொழியில் புலமை பெற்றவர், உருது மொழியில் புலமை பெற்ற ஒரு நபராக யார் இருக்கார்? வேலு நாச்சியார் அவர்கள் இருக்கார். வேறு எதெல்லாம் இவங்க சிறப்பு வாய்ந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலம்பம், குதிரை ஏற்றம், வாள்போர், வில் பயிற்சி, அந்த பயிற்சிகளில் ஈடுபட்ட ஒரு நபராக இருக்கார். தன்னுடைய கணவர், இவருடைய கணவரனுடைய பெயர் என்ன அப்படின்னா முத்து வடுகநாதர். செல்லமுத்துன்றது அவங்க அப்பா பேர், முத்து வடுகநாதர். அவர் எந்த பகுதியை ஆட்சி செய்தவர் அப்படின்னா சிவகங்கை பகுதியை ஆட்சி செய்தவராக இருக்கார். சிவகங்கை பகுதியை ஆட்சி செய்தவராக இருக்கார். ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் காளையார் கோயிலின் மீது படையெடுப்பு எடுக்கிறாங்க. இந்த படையெடுப்பில் என்ன ஆகுது அப்படின்னா முத்து வடுகநாதர் அப்படின்றவரை இழக்கக்கூடியதாக இருக்குது. அவருடைய மறைவும் அந்த நேரத்தில் தான். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவருடைய கணவர் இறந்ததுக்கப்புறம் அந்த சிவகங்கை பகுதி அந்த காளையார் கோயிலை மீட்டெடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சபதத்தோடு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எட்டு ஆண்டுகள் திண்டுக்கல் கோட்டையில் தஞ்சமாக இருக்காங்க. இவங்க ஒரு ராணி இருந்தாலும் என்ன பண்ணுறாங்க, வேற ஒரு கோட்டையில் போயிட்டு தஞ்சம் அடையக்கூடியதாக இருக்குது.
எட்டு ஆண்டுகள் வரைக்கும். வேலு நாச்சியாரினுடைய அமைச்சர் யார் அப்படின்னா தாண்டவராயன். தளபதிகள் யார் அப்படின்னா பெரிய மருது மற்றும் சின்ன மருது அவர்கள் இருக்கக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? இப்போ கைப்பற்றுவதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு எப்போ கிடைக்கிது அப்படின்னு பண்ணோம்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் தான் அதை கைப்பற்றக்கூடியதாக இருக்குது. மைசூரில் ஹைதர் அலி கிட்ட உதவி கேட்குறாங்க. ஐந்தாயிரம் படை வீரர்களை உதவியாக கேட்குறாங்க வேலு நாச்சியார் அவர்கள். அவர்கிட்ட பேசுவதற்கு என்ன மொழியை பயன்படுத்துனாங்க அப்படின்னா உருது மொழியை பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது. நம்ம ஆல்ரெடி தெரியும் புலமை பெற்ற மொழிகள் என்ன அப்படின்றது. அதில் உருது மொழியிலே பேசி அவங்க என்ன பண்ணுறாங்க, வீரர்களை படை வீரர்களை கேட்குறாங்க. அடுத்து பாருங்கள், ரொம்ப முக்கியமான அவரும் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய படை வீரர்களை அனுப்பி வைக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போரிட்ட முதல் பெண்மணி யார் அப்படின்னா வேலு நாச்சியார் அவர்களாக இருக்காங்க. ஆயுதம் ஏந்தி போரிட்ட முதல் பெண்மணி யார்? சரி, இதில் உங்களுக்கான ஒரு வினா அப்படின்றத நம்ம கேட்போம். கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாரதிதாசன் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரை என்ன வார்த்தையில் பயன்படுத்துகிறார், என்ன வாசகத்தை பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது, என்னன்னு சொல்கிறார், தன்னுடைய டேஷ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது என்ன? அதே மாதிரி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாருடைய சிறப்பு பெயர் என்ன? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாருடைய சிறப்பு பெயர். மூன்றாவது ஒரு கேள்வி, எத்தனை வயதில் தன்னுடைய முதல் பாடல் அவர் எழுதக்கூடியதாக இருக்குது? அந்த பாடலினுடைய அடி தொடக்கத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆயுதம் ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போரிட்ட முதல் பெண்மணி யார் அப்படின்னா நம்மளுடைய வேலு நாச்சியார் அவர்கள் தான். ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து போர் புரிந்தவர். நம்ம எல்லாம் என்ன நினைப்போம்னா ஜான்சி ராணி ஜான்சி ராணி நினைப்போம். ஆனால் ஜான்சி ராணிக்கு முன்னாடியே ஆயுதம் ஏந்தி போர் புரிந்தவர் ஆங்கிலேயர்களை யார்? இவங்க தான். இவங்களுடைய போர் திறன்களை பற்றி நம்ம பார்ப்போம். ஆண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னா மருது சகோதரர்கள். பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கியவர்கள் யார் அப்படின்னா குயிலி அப்படின்றவங்க தான். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எதை கைப்பற்றுறாங்க அப்படின்னா காளையார் கோயில், அவருடைய கணவன் இட ஆட்சி புரிந்த பகுதியான காளையார் கோயிலை முதல்ல கைப்பற்றக்கூடியதாக இருக்குது. கணவன் அங்கே தானே இழக்கிறாங்க. என்ன வருஷத்தில் இருக்கிறாங்க? ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ஆங்கிலேயர்னுடைய அந்த போரில் இருக்கக்கூடியதாக இருக்குது. எட்டு வருஷம் தஞ்சை தஞ்சம் அடைந்ததுக்கப்புறம் திண்டுக்கல் கோட்டையில் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் சிவகங்கையை மீட்கக்கூடியதாக இருக்குது. இவங்க எப்போ கைப்பற்றுறாங்க அப்படின்றத பாருங்கள். விஜய விஜயதசமி நாள் அன்னைக்கு பெண்கள் மட்டும் அந்த கோட்டையில் அனுமதிக்கக்கூடியதாக இருப்பாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, பெண்கள் எல்லாம் உள்ளே போயிட்டு அதில் தீயிட்டு கொளுத்தக்கூடியதாக இருக்கும். ரொம்ப ஒரு முக்கிய உருக்கமான ஒரு நிகழ்வாக இருக்கும். விஜயதசமியில் இந்த பௌர்ணமி நாளில் இருக்கக்கூடியதாக இருக்கும். உடையாள் அப்படின்ற ஒரு பெண்ணுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நடுக்கல் நடுறாங்க. வேலு நாச்சியார் அவர்கள் காட்டி கொடுக்க மறுப்பு தெரிவிக்கிறாங்க. யாரை? வேலு நாச்சியார் அவர்களை காட்டி கொடுக்க மறுப்பு தெரிவிக்கிறாங்க. அதனால் இந்த பெண் படைப்பிரிவினுடைய பெயர் என்ன அப்படின்னா உடையாள். அதற்கு தலைமை தாங்கியவங்க யார் அப்படின்னா குயிலி அவர்கள். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா விஜயதசமி அன்னைக்கு உள்ளே போகக்கூடியதாக இருக்குது, மலர்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகக்கூடியதாக இருக்குது. அதில் என்ன பண்ணுறாங்கன்னா வெடி மருந்து பொருட்களை வச்சுக்கிறாங்க. குயிலி அவர்கள் பெண் படைப்பிரிவினுடைய தலைவர் என்ன சொல்கிறாங்கன்னா, மே அங்கே உள்ளே போயிட்டு ஒரு நெருப்பு ஒரு புகை மண்டலம் ஏற்படும் பொழுது நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணுங்கள், உள்ளே வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அங்கே போயிட்டு கொளுத்தத்திற்கு வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு குயிலி அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா தன்னை தானே எரித்து கொண்டு அந்த வெடி மருந்து கிடங்களை இது பண்ணுறாங்க. அப்போ குயிலி தன்னை தானே என்ன பண்ணிக்கிறாங்க, எரித்து கொள்கிறாங்க. அப்போ எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விசுவாசமான ஒரு நபர்லாம் இருந்திருக்காங்க பாருங்கள், உடையாள் மற்றும் குயிலி. இதில் உடையாள் யார், குயிலி யாருன்றது ரொம்ப தெளிவாக தெரியணும். பெண்கள் படைப்பிரிவினுடைய பெயர் என்னென்னா உடையாள். படைப்பிரிவினுடைய தலைவி யார் அப்படின்னா குயிலி அவர்கள். வேலு நாச்சியார் அவர்களுடைய மறைவு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. சரி, okay, thank you, thank you to all.